ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான்.
கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். வேதம் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம். நாம் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்துகிறோம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் என்று சொல்லி அதை நாம் பயன்படுத்துகிறோம். பல நேரங்களில் சில விமர்சிக்கிறவர்கள் அந்த நாமத்தை குறித்து விமர்சிப்பதையும் பார்க்கிறோம். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் இயேசு என்ற நாமத்திற்கு முன்பாக வேறொரு நாமம் இல்லை என்பதை நான் என் தனிப்பட்ட அனுபவத்தில் நான் பார்த்திருக்கிறேன். சில நேரங்களில் சில வியாதி உள்ளவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லும் பொழுதே அந்த வியாதி குணமாகிறதை பார்த்திருக்கிறேன். சில நேரங்களில் வியாதியோடு வருவார்கள் ஜெபித்துக் கொள்வதற்காக. ஆனால் நாங்கள் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அந்த காரியம் அவர்கள் வியாதியோடு வந்த நிலை மாறி அற்புதங்கள் நடக்கிறதை பார்த்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்து என்ற நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருக்கிறார். ஒரு சமயம் ஒரு குழந்தையை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அது பல போராட்டங்களுக்கு நடுவில் அது குணமாகாமல் டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள், இங்கே வைத்திருந்தாலும் இதே மருந்து தான், வீட்டுக்கு கொண்டு போய் விடுங்கள், அங்கேயும் இந்த மருந்தை கொடுத்து கொண்டே வாருங்கள், படிப்படியாக மாறலாம், ஒரு வாரம் கழித்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அவர்கள் நேராக தூக்கி கொண்டு வீட்டுக்கு வந்து விட்டார்கள். நாங்கள் என்ன என்று சொல்லி கேட்டோம். அந்த குழந்தை எது சாப்பிட்டாலும் நிற்கவில்லை, வாந்தி எடுத்து விடுகிறது. குளுக்கோஸ் தான் ஏற்றினார்கள். இப்பொழுது அந்த குழந்தையை அனுப்பிவிட்டார்கள். நீங்கள் வீட்டில் போய் இதெல்லாம் கொடுத்து தண்ணீர் ஆகாரமாகவே கொடுத்து அது வயிற்றில் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தங்கும், இங்கே இடமில்லை என்று அனுப்பிவிட்டார்கள். அந்த குழந்தை வீட்டுக்கு வந்து அந்த குழந்தையை கொண்டு வந்து வீட்டுக்கு வந்திருந்தார்கள். அவர்களும் பாவம் ஒரு 4-5 நாளாக அலைந்து திரிந்து அப்படி ஒரு நிலைமையில் அந்த குடும்பம் இருந்தது. அவர்களை வந்து உட்கார்ந்து அவர்களை விசாரித்து அவர்களோடு பேசி கொண்டிருந்தோம். என்னெல்லாம் நடந்துச்சு, என்ன ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணாங்க, அதெல்லாம் நாங்கள் பேசிக்கொண்டே இருந்தோம். அவன் அந்த குழந்தை எழும்பி உட்கார்ந்திருந்தாள். அவள் படுத்திருந்தவள் எழும்பி உட்கார்ந்தாள்.
அப்போ நான் சொன்னேன், ஏதாவது குடிக்க கொடுங்க அவளுக்கு அப்படின்னப்ப அவங்க இல்லை வாந்தி எடுத்துருவா, பரவாயில்ல வாந்தி எடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி அவளுக்கு குடிப்பதற்காக கொஞ்சம் தண்ணீர், தேன் கலந்து தண்ணீர் கொடுக்க சொன்னோம். முதலாவது கொஞ்சம் கொடுத்தோம், அவள் வாந்தி எடுக்கவில்லை. பின்பு தாயின் இடத்துல பசிக்கிறது என்றால் அவளுக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது சப்பாத்தி வேண்டும் என்று கேட்டாள். அந்த பெற்றோர் இல்லை இல்லை இதெல்லாம் கொடுக்க முடியாது, வாந்தி வந்துடும் அவ்வளோதான் அப்படின்னாங்க. நாங்கள் சரி அவ ஆசைப்படுறா கொடுங்க. நல்ல குழந்தை சாப்பிட்டுச்சு. பின்பு வீட்டிற்கு அவர்கள் ஜெபித்து முடித்த பின்பு வீட்டிற்கு போய்விட்டார்கள். அடுத்த நாள் அந்த குழந்தை குறித்து நான் விசாரித்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறாள், அவளுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த பலவீனமே அவளுக்கு இல்லை, மாறிவிட்டது என்றார். இயேசு கிறிஸ்து என்ற நாமத்திற்குள் அது துருகமாய் இருக்கிறது. நீதிமான் அதற்குள்ள ஓடி சுகமாய் தங்கிக் கொள்ளுகிறார். அந்த நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கிறார்கள், ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். மனிதனிடத்தில் அற்புதங்கள் அல்ல, மனிதனால் செய்ய முடியாது, ஆனால் தேவனால் செய்ய முடியும். அவரை நம்பி வரும் பொழுது அவர் அவர்களை கைவிடுவதில்லை. இன்றைக்கு நீங்களும் கர்த்தருடைய நாமம் அது பலத்த துருகம். அந்த நாமத்தை நம்பி அதற்குள்ளே தஞ்சம் புகுந்து விட்டீர்களே ஆனால் நீதிமானாய் மாற்றப்பட்டதற்குள் சுகமாய் தங்கியிருக்க பண்ணுவா. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சுகத்தை கட்டளையிட விரும்புகிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து கேளுங்கள். ஏசப்பா, எனக்கு ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும், உன் வியாதியில் ஒரு மாற்றம் வேண்டும் என்று கேள். இப்பொழுது ஒரு அற்புதத்தை செய்ய அவர் ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். பெரிய நன்மைகளை வெளிப்படுத்துவார். ஆமேன், ஆமேன்.